சபையோருக்கு என் முதல் வணக்கம். என்னப்பா அது கைதட்டல் உள்ளேருந்து வருது? இந்த கைதட்டல் பெட்டிக்காரங்களுக்கு பார்த்துங்க, நன்றி சொல்லிங்க. நான் மொத்தமா தட்டுறாங்களா?
மொத்தமா தட்டுறா.
சரி சரி. கலையாரம் கொண்ட பெரியவர்களே, காமிய தலைவி கண்ணகி வெளிவந்த இடதர்மை தாய்மார்களே, கொஞ்சி மொழி பேசும் பிஞ்சு உலங்கலாம் குழந்தை செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பால், அறத்தால், கல்வியால், உழவால், பண்பால், பாசத்தால் ஆள் என்று ஆறு முறை வருவதனால் ஆண்களின் நடுவினிலே தலைவியாகி ஆழ மரங்களின் நடுவிலே அரச மரமாகி சந்தோஷம் சதிராட இன்பம் எதிர்கொண்டு அழைக்க மகிழ்ச்சியை கொப்பளிக்க மனநிறை வானதோறும் வானகத்தை ஏற்றிருக்கும் இந்நாடக மன்றத்தின் அங்கமாக உருத்தாக்கிக் கொள்ளுகிறேன். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னோர் பழமை எடுத்துக்காட்டு, பைந்தமிழர் வாழ்வுக்கு புத்தலகின் திறவுகோல், பைந்தமிழ் இடைபோட பாவலருக்கு அளவுகோல், தென்புலத்தார் இதய ஓடி நீந்துகின்ற பூங்காற்று, வண்ண சிலை அழகும் மாலாத கலை அழகும், மேடெல்லாம் காடெல்லாம் தமிழ் நாடெல்லாம் பூ மணக்க புகழ் மணக்க வாழ்ந்த ஆண்டோர்களின் சான்றோர்களின் கலாச்சாரத்தை, ஒழுக்கத்தை, ஒற்றுமையை, நீதியை, நெறியை, அன்பை, அடக்கத்தை, காதல், வீரம் வளர்த்து வளமெறி வேண்டும் என்று எண்ணினார்கள்.
பூமாலை பொது நிலவாய் அதோ பார் அருவி, இதோ பார் அகிர்கட்டையில் அத்தனை உரட்டி கொண்டு வருகிறது பாராய் நம் நாட்டில் இயற்கை செல்வங்கள். அதற்கு கலைகளை பயன்படுத்தினார்கள். கலைகள் சிறந்தது நாடக கலை என கண்டறிந்தனர். மக்கள் மனதில் கவரத்தக்கது தமிழை என்று தெரிந்து தமிழை மூன்றாக பிரித்தனர். அதுதான் இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழ். இயலென்ற பேச்சும் இசைன்ற பாட்டும் நாடகம் என்ற நடிப்பும் சேர்ந்ததான் நாடகம். இந்நாடகத்தில் நன்மைகளை எடுத்துக்கொண்டு தீமைகளை விலக்கிக் கொண்டு என்னையும் என்னை சார்ந்தவர்களையும் நல்லாசை கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இந்த நாடகத்தை அமைத்த மேலத்தா மேலத்தானியத்தை சேர்ந்த ஆர் எஸ் எஸ் செந்தில் அன்னார் அவர்களுக்கு அவர்களை பாராட்டி வேலுச்சாமி துர்கா ரியல் எஸ்டேட் ரூபாய் ஐம்பத்தி ஒன்று அன்பளிப்பளித்துள்ளார்கள். அவர்கள் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி. அலைமகளோ கலைமகளோ குழுவிருக்கும் ராத்திரி, மலைமகளோ சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி. நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி. கவிஞர் நெஞ்சை கற்பனைகள் ஊறுவதோ ராத்திரி, கலைஞரெல்லாம் மரங்கத்திலே சேருவதோ ராத்திரி. கவிஞர் நெஞ்சை கற்பனைகள் ஊறுவதோ ராத்திரி, கலைஞரெல்லாம் மரங்கத்திலே சேருவதோ ராத்திரி. நாள் முடிந்து தொடங்கும் இடம் மறுராத்திரி, இளநங்கையர்கள் போற்றுவதும் நவராத்திரி. நாள் முடிந்து தொடங்கும் இடம் மறுராத்திரி, இளநங்கையர்கள் போற்றுவதும் நவராத்திரி.
நவராத்திரி சுவராத்திரி, நவராத்திரி சுவராத்திரி.
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி, சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி, சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. காலையற்கு ஓரிரவு சிவராத்திரி, ஆனால் கண்ணியர்க்கு ஒன்பது நாள் நவராத்திரி. காலையற்கு ஓரிரவு சிவராத்திரி, ஆனால் கண்ணியர்க்கு ஒன்பது நாள் நவராத்திரி.
நவராத்திரி
சுபராத்திரி
நவராத்திரி
சுபராத்திரி. அலைமகளும் கலைமகளும் கொழுவிருக்கும் ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி. நவராத்திரி சுபராத்திரி நவராத்திரி சுபராத்திரி நவராத்திரி சுபராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி நவராத்திரி நவராத்திரி.
முருகா நன்றி. அந்த ஒருத்தருக்கு மட்டும்தான் நன்றி, வேற யாரும் ரசிக்கலைன்னு நினைக்கிறேன். அதனால கை தட்டக்கூடாதுங்கிறது ஊர் கட்டுப்பாடா? இல்லை, அப்படி இல்லை. தொடர்ந்து நிகழ்ச்சி பார்த்துருப்பீங்க போல, அதனாலதான் தூங்கிட்டு இருக்கீங்க. ஆ, அப்படிதானே? அமைதியா இருக்காங்க தான், இல்லைன்னு நான் சொல்லலையே. என்ன ஐம்பது பேரும் அமைதியா இருந்தா தப்பு இல்லை, அசந்துல இருக்காங்க. ஆ, வசதி வந்தாதான் அசதி வரும். வசதி அதிகமா இருக்கும் போல, அதனால அசதி வந்துருச்சு. சரி, ஓய்வு எடுக்கிறாங்க, அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது. ரெண்டு விஷயத்த தொந்தரவு பண்ணக்கூடாது. ஒன்று, தூங்குறவங்கள எழுப்பக்கூடாது. இன்னொன்று, கணவன் மனைவியா இருக்கும் பொழுது எட்டி பார்க்கக்கூடாது, அதை எழுப்பக்கூடாது, தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு ஆமா அப்படின்லாம் சொல்றாங்க பெரியவங்க. அதனால தூங்குறவங்கள தொந்தரவு பண்ணாம நம்ம வந்தோமா இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு நம்ம போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அப்படிங்கிற திரைப்படத்துல ஒரு டைலாக் இருக்கு, நீங்க பாத்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. அதே போல இருந்துட்டு போயிடுவோமா? அப்படி இருந்துட்டு போனா காலையில காசு கொடுப்பாங்களா? மாட்டாங்க. அதனால முருகா கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா அருள் செய்ய வேண்டும் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பெட்டிக்காரவங்க நினைப்பாங்க இப்ப என்னடா அது இந்த பிள்ளை சாவத்திரின்னு வேஷம் போட்டுக்கிட்டு வந்திருக்கு, ஆனா கடைசியில முருகனை கூப்பிடுதே, வள்ளிங்கிற ஞாபகத்திலே இருந்துருமோ அப்படின்னு நீங்களாம் நினைச்சுக்கலாம். அதுக்காக நானாவே முந்திக்கிறது. அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. இதை மாத்திட்டல, இதை மாத்தி தான் மூணு நாலு வருஷம் ஆச்சுல்ல. அப்படிப்பட்ட காரணத்தினாலே சாவித்திரியும் குலதெய்வம் முருகன் தான். அப்படிப்பட்ட முருகனை வணங்கலாமா? வணங்கிடுவோம், வாருங்கள்.
முத்தமிழை பாட வந்தேன் முருகனுக்கே வணங்கி நின்றேன். முத்தமிழை பாட வந்தேன் முருகனுக்கே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். முத்தமிழை பாட வந்தேன். வேலன் என்றால் வீரமரோ கந்தன் என்றால் கருணை தரும். வேலன் என்றால் வீரமரோ கந்தன் என்றால் கருணை தரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடும் சாமிநாதனே சரவணனே.
ஆறுபடை வீட்டில் ஓடி விளையா சாமிநாதனே சரவணனே.
ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடும் சாமிநாதனே சரவணனே. ஆறு முகம் கொண்டு ஆறு தலை தந்து கோடி நல காட்டும் குருவரனே.
முத்தமிழை பாட வந்தேன்
முருகனுக்கே வணங்குகிறேன். தித்திக்கும் குமரன் பெயரில்
தெய்வீக அழகை கண்டேன்.
தித்திக்கும் குமரன் பெயரில்
தெய்வீக அழகை கண்டேன்.
முத்தமிழை பாட வந்தேன். பாரதத்தாய் மடியினிலே பண்புடனே தமிழுகிறேன். பாரதத்தாய் மடியினிலே பண்புடனே தமிழுகிறேன். பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழை பாடுகிறேன்.
பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழை பாடுகின்றேன்.
பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழை பாடுகிறேன். கால வரலாறு போற்றி புகழ் பாடு கவிதையாகுமே தனித்தமிழே.
கால வரலாறு போற்றி புகழ் கவிதையாகுமே தனித்தமிழே.
கால வரலாறு போற்றி புகழ் பாடு கவிதையாகுமே தனித்தமிழே.
கவிதையாகுமே தனித்தமிழே.
நாலு முறையோடு நன்மை பல தேடி வாழ வழி கூறு திருக்குறளே.
முத்தமிழை பாட வந்தேன்
முருகனுக்கே வணங்குகிறேன். தித்திக்கும் குமரன் பெயரில்
தெய்வீக அழகை கண்டேன்.
முத்தமிழை ஆட வந்தேன். மாதா பிதா குரு தெய்வம், இந்த நாலு பேரையும் போற்றி வணங்கணும். மாதா அப்படின்னா அம்மா, பிதா அப்படின்னா அப்பா, குரு அப்படின்னா வித்தைகளை சொல்லிக் கொடுக்க கொடுக்க ஆசான். இந்த மூணு பேரு தான் தெய்வம். தெய்வம்னு ஒருத்தர் இருக்காரா அப்படின்னா இவங்க மூணு பேரு தான் தெய்வம். தெய்வம்னு தனியா எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று அவை மூதாட்டி சொல்லுகிறார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தி சொல் மிக்க மந்திரமில்லை என்று பரசுராமன் சொல்லுகிறார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறையாக சொல்லி வைத்தாலும் என்னுடைய தாயும் தந்தையும் போற்றி வணங்க வேண்டும். இப்பொழுது எங்களுடைய நாடு அழகிய மதுராபுரி. அஸ்வபதிக்கும் மாளவிகாளுக்கும் பிறந்த ஒரே பெண்மகள், என் பெயர் சாவித்திரி. என்னுடன் அன்பாக பேசி அற்புதமாக விளையாடும் தோழிகள் எனக்கு முன்னதாகவே வந்திருக்க வேண்டும். இன்னும் வரவில்லை, வருவாள். இன்னைக்கு என்னன்னே தெரியல, அவளுக்கு ரொம்ப ஒரு குஷியான ஒரு விஷயமா இருக்கா, ஜாலி மூடுல இருக்கா, என்னன்னு தான் தெரியல. நீங்க உள்ள வரும்போது அப்படித்தான் வந்தீங்க ரொம்ப. அதுக்கப்புறம் பார்த்தாங்க என்னுடைய தோழி, அதுக்கப்புறம் பார்த்தா என் மாமனார், எல்லாம் அப்படித்தான் சந்தோஷமா இருக்காங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. நான் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கிறேனா இல்லை வந்து மன வருத்தத்துல இருக்கேனா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். இப்போ என்னமோ சந்தோஷமா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க இப்படிலாம் பாட்டுக்கு வாசிக்கிறீங்கல்ல, இப்போ ஓ நீங்க வாசிக்கிறதுனால எங்க பாட்டு ரொம்ப அழகா இருக்க மாதிரி எனக்கு தோணுது, நல்லா பாடுற மாதிரி தோணுது. நல்லா பாடுறேன்னா என்னங்கிறது அது அடுத்த பிரச்சனை, அதை கேட்கக்கூடாது. நீ நல்லா தானேப்பா பாடுற அப்படிலாம் கேட்கக்கூடாது. நான் நல்லா பாடலை, ஆனால் என்னுடைய பாட்டுக்கு மெருகேற்றி அழகுபடுத்துறீங்க. ஆனால் இதே மாதிரி போகிற ஊரெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால நீங்கள் அவங்கள மாதிரி வாசிக்க பழகிக்கோங்க.
ம் இந்த பாட்டுக்கு இப்போ வாசிக்கிறேன்.
இது நல்லா இருக்கே. சரிங்க, கையை ஒடிச்சு ஒடிச்சு ஒடிச்சு. தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
தன்னலமற்றது தாயில் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுள் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயே நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சோ. ஆ.
தன்னலமற்றது தாயில் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுள் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தரு தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தரு தெய்வம். அன்னையும் பிதாவும் முன்னரு தெய்வம். தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை நெஞ்சும் தாய் மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை நெஞ்சும் தாய் மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு. கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று. தாயில் சிறந்த கோயிலும் இல்லை,
தந்தை மிக்க மந்திரமில்லை,
ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை.
அன்னை தந்தையே அன்பில் இல்லை.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
என்ன ஒரு நாள், என்ன ஒரு நாள் இன்று. யாருக்காவது தெரியுமா இன்னைக்கு என்ன நாள்னு? தெரியாதா உங்களுக்கெல்லாம்? இன்று பௌர்ணமி திருநாள்.